Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு பெரிய சைஸ் புளியை எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதோட 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் என்ன தேவைன்னா கூட 1 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா மல்லிப்பொடி அதோட டபுள் மடங்காக போடணுங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மட்டும் சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் உப்பு. சீரகப்பொடி கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா குழம்போட டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அது தனியாக இருக்கட்டும். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை இதே மாதிரி கையிலே நல்லா மசிச்சுக்கோங்க. புளியோட அளவு கம்மியாக சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி 2 சேர்த்துக்கலாம். புளி அதிகமாக சேர்த்துருக்கீங்க அப்படின்னா தக்காளி வந்துட்டு 1 மட்டும் சேர்த்தா போதும். அப்புறம் ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் மட்டும் பெருஞ்சீரகம். இன்றைக்கி நான் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா சுவை இன்னும் அதிகமாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா 20 சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு அந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே அதிகமாக வதக்குனீங்க அப்படின்னா தான் மீன் குழம்போட சுவை அதிகமாக இருக்கும். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா முருகி போயிடும். ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வேகமாக வதங்கிரும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம கைட்டே பிணைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதை சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க.
இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இந்த இடத்துல 2 ஸ்பூன் மட்டும் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே கூட விட்டுறலாம். நல்லா அந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நான் வந்து 1 கிலோ பாறை மீன் வாங்கி வச்சுருக்கேன். அதை ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி குழம்புல போடுங்க. மீன் ஒன்றோட ஒன்று இல்லாமல் இந்த மாதிரி தனித்தனியாக போடுங்க. இல்லைன்னா நீங்கள் கரண்டி வச்சு கிண்டி விடும்போது மீன் பீஸ் வந்து உடஞ்சிரும். அதுக்காக தான் போட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொதிச்சிச்சுனாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சுட சுட சாதம் போட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதோடு சேர்த்து மீன் வறுவலும் செஞ்சுருக்கேன். அது எப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் லிங்க் ஆட் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.